வணக்கம் நண்பர்களே. இப்போ கூடல் புதூரில் புதிதாக கட்டி விற்பனைக்கு தயாராக தயாராகிக்கிட்டு இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீட்டில் இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கிரானைட் பதிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ எடுத்து நம்ம வீடை இப்போ காமிச்சிருவோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோ பண்ணிடுறோம். பாருங்கள், இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு. கம்ப்ளீட்டாக ஒரு அறநூறு சதுரடி வரக்கூடிய வீடுங்க. ஒரு சென்ட்டு கீழ்ப்பகுதி வந்து வந்து ஒரு சென்ட்டு, மாடியில் ஒரு நூற்றி அறுபது சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமு, டபுள் பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வீடாக இருக்குது. இந்த வீடு வந்து ஒரு முப்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. வீடை பாருங்கள், காட்டுறேன், பேசிக்கலாங்க. சரிங்களா? வீடு வந்து இந்த மாதிரி வருது. ரோடெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. இந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜுக்காக தோன்றதுக்காக இந்த இடம் தயாராக இருக்குது. அந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் முடிச்சிட்டாங்கன்னா இதில் தார் ரோடு வந்துடும். இப்படிலாம் இருக்காது. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டு ஸ்டெப்ஸ் வந்துடும். அப்படியே வாங்க, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வேலைகள் இருக்குது இன்னும் இந்த வீட்டில். இந்த மாதிரி வருது பாருங்கள். இன்னும் இந்த டோர் ஒர்க்லாம் இன்னும் பெயிண்டிங் பண்ணலை, இன்னும் பழசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. வேலைகள் இன்னும் இந்த வீட்டில் பாக்கி இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மாதிரி டோரெல்லாம் தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நேர்த்தியாக அழகாக இருக்குது. இப்படி வந்தோடனே உள்ள ஹால் பாருங்கள், பெரிய ஹாலு, ஸ்பேசியஸான ஒரு ஹாலுங்க. ஒரு நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய ஒரு ஹாலு இது வந்து. நூற்றி இருபதா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து நூற்றி இருபதில் நூற்றி நாற்பது சதுரடி, நூற்றி நாற்பது சதுரடி வரக்கூடிய ஒரு ஹாலுங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. கப்போர்டுக்கெலாம் அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே கார்னிஷெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி வந்துடுது. இந்த கிச்சனுக்கு இது லெட்டின் அண்ட் பாத்ரூமுக்கு டூ இன் ஒன் பர்பஸ்ஸு. வெளியில் இது வெளியிலேருந்து நேராகவும் வந்துக்கலாம், உள்ளேயும் பூட்டிட்டு பெட்ரூம்லேருந்து அட்டாச்சாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மெத்தடில் ரெண்டு டோரு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு அறுபது சதுரடி வரக்கூடிய ஒரு கிச்சன் அது இருக்குது. ஒரு அறுபதில் எண்பது சதுரடி வரும். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. மேலே எல்லாம் கபோர்டு நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
மாடலர் கிச்சன் தாங்க, பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. டிவி ஷோகேஸ்லாம் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பூஜா ரூமு எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே ஒரு பெட்ரூமு, இது வந்து ஒரு பத்துக்கு பத்து ஸ்கொயர் பெட்டு. இதுலேயும் கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ளேருந்தே பெட்ரூம்குள்ளேருந்தே போய்க்கலாம். இந்த டோரு இதை உள் பக்கமாக லாக் பண்ணிட்டா வெளியிலேருந்து திறக்க முடியாது. இந்த மாதிரி இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இப்போ மாடியில் போய் மாடியில் இருக்க பெட்ரூமையும் பார்த்துருவோம். மேலெல்லாம் தட்டோடு வச்சுருக்காங்க, நல்லா நேர்த்தி அழகாக இருக்குது. சுற்றி வீடுகள் பாருங்கள். இந்த பெட்ரூம் இப்படி வந்துடுதுங்க. மாடியில் ஏணி இங்கே வேலை பார்க்குறவங்க போட்டிருக்காங்க, எடுத்துருவாங்க. ஒரு தொண்ணூறு சதுரடி கிட்ட வரக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் நல்லாயிருக்கு. மேலே ஒரு மெச்சு, அந்த திங்ஸ் எல்லாம் போட்டு வைப்போம்ல அந்த மெச்சு கீழேயும் இருக்குது. இந்த மாதிரி வந்தது. மேலே வெஸ்டர்ன் டாய்லெட்டு, கீழே வந்து இந்தியன் டாய்லெட்டு, இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இந்த மாதிரி இருக்குங்க இந்த வீடு வந்து. இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிக்கும். வேலை பேசிக்கலாங்க. நல்ல அருமையான ஒரு வீடாக இருக்குது, நல்லா வந்து பேசிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.